எல்லையற்ற மகிழ்ச்சியோடு நடைபெறக்கூடிய நம்முடைய எழுச்சி தமிழர்களுடைய அறுபத்தி ரெண்டாவது ஆண்டு பிறந்தநாள் என்ற இந்த பெருமைக்குரிய பிறந்தநாள் விழாவிலே ஒரு கொள்கை திருவிழாவிலே கலந்து கொண்டு இங்கே முன்னிலை ஏற்றிருக்கக்கூடிய விடுதலை சிறுத்தைகளுடைய பொதுச் செயலாளர்கள் அன்பிற்கும் பாராட்டுதலுக்கும் உரிய அருமை நண்பர்கள் சிந்தனை செல்வன் அவர்களே ஆளூர் ஷானவாஸ் அவர்களே எஸ் எஸ் பாலாஜி அவர்களே பனையூர் பாபு அவர்களே அருமை சகோதரர் வன்னியரசு அவர்களே திரைப்பட கலைஞரும் திரைப்படத்தில் கலைஞராக இருந்தாலும் அதற்காக தனக்கென ஒரு கொள்கை உண்டு என்பதை எப்போதும் வாய்ப்பு கிடைக்கும் போதெல்லாம் நிலைநாட்டி கொண்டிருப்பவருமான அருமை சகோதரர் திரு ராஜ்கரன் அவர்களே அதே போல பிரபலமான இசையமைப்பாளர்கள் எங்களால் எல்லா துறையிலும் இசையிலும் எங்கள் இசையோடு வாழ முடியும் என்று என்றைக்கு நிரூபித்துக் கொண்டிருக்கக்கூடிய இசை யாருக்கும் தனிவுடமை அல்ல எல்லோருக்கும் பொது உடைமைதான் சமுதாயத்திற்கு யாரை வேண்டுமானாலும் நாங்கள் உயர்த்த முடியும் என்று ஒரு புதிய வடிவத்தை காடுகின்ற அருமை தென்றல் தேவா அவர்களே தேவா அவருடைய அன்பு செல்வன் நம்முடைய அருமை சகோதரர் நம்முடைய அருமை தோழர் சிறவன் ஸ்ரீகாந்த் தேவா அவர்களே இந்த நிகழ்ச்சியிலே ஒரு அற்புதமான ஒரு இணைப்பு என்று சொன்னால் அதுதான் பெருமைக்குரிய திரைப்பட இயக்குனர் என்ற தகுதியை தாண்டி ஒரு புரட்சி சிந்தனையாளர் மிகப்பெரிய அளவிற்கு என்ற பெருமையை பெற்றிருக்கக்கூடிய அருமை திருமதி லட்சுமி ராமகிருஷ்ணன் அவர்கள் அவர்களுடைய உரை அவர்களுடைய பாராட்டு என்பதற்கிறத கருத்துறை சுருக்கமாக இருந்தாலும் சுருக்கன்று இருந்தது அதுதான் மிக முக்கியமானது அப்படிப்பட்ட ஒரு அற்புதமான ஒரு நிகழ்ச்சி எதிரிலே நான்கில் அவர்கள் உள்பட அடுத்து ஏனென்றால் இவர்கள் வந்த விற்பாடு மருத்துவம் பார்த்த விற்பாடு தான் திருமா பிறக்க போகிறார் பனிரெண்டு மணிக்கு அதுதான் மிக முக்கியமானது அப்படிப்பட்ட ஒரு அற்புதமான ஒரு நல்ல சூழல் இங்கே அதுபோலவே பட்டிமன்ற பேச்சாளர் சொன்னாலும் என்றாலும் ஆழமான கருத்துக்களை ஆணித்தரமாக எடுத்து சொன்ன அருமை தோழியர் நீலவேணி முத்து அவர்களே இந்த நிகழ்ச்சியிலே கலந்து கொள்கின்ற எண்ணற்ற எண்ணரும் சகோதரர்களே விடுதலை சிறுத்தைகளே சிறும் சிறுத்தைகளே வேறும் விழுதும் வளமாக இருக்கிறது என்பதற்கு அடையாளமாக இருக்கக்கூடிய அருமை நண்பர் அவர்களே அதே போல தொலைக்காட்சியிலே மட்டுமே பார்த்திருப்போம் இங்கேயும் வந்து வாழ்த்துகிறோம்னு சொல்லக்கூடிய அன்பு சகோதரர் அவர்களே நண்பர்களே உங்கள் எல்லோருக்கும் அன்பான வணக்கம் வழமையானவன் வழமையான விழாவிலே போல் வாழ்த்த வந்திருக்கிறேன் அவ்வளவுதான் வேறொன்றும் இல்லை இது நம்முடைய குடும்பத்து விழா அதுதான் மிக முக்கியமானது எனவே நான் இதிலே வராவிட்டால் தான் செய்தியாகுமே தவிர வந்தால் அது செய்தியாக இருக்காது அதுதான் மிக முக்கியம் ஏனென்றால் இப்போது திருமாவர்களை பற்றி சிலருக்கு திடீர் காதல் அரசியல் காதல் வந்திருக்கிற காலகட்டம் ஆனால் எங்களுடைய பாசம் குடும்ப பாசம் கொள்கை பாசம் இரத்த பாசத்தை விட கொள்கை பாசம் இருக்கிறத அது கெட்டியானது பிரிக்கப்பட முடியாதது அந்த கொள்கை உறவுகள் தான் இங்கே ஜாதி இல்லை மதம் இல்லை கொள்கை உண்டு லட்சியம் உண்டு அதற்காக எந்த விலையும் கொடுக்கக்கூடிய தெம்பும் திராணியும் இங்கே கூடியிருக்கிற அத்துணை பேருக்கும் உண்டு அப்படிப்பட்ட ஒரு அருமையான இந்த நிகழ்ச்சியில கலந்து கொள்வதில் பெருமையும் மகிழ்ச்சி அடைகிறோம் மிகப்பெரிய அளவுக்கு சமூக மாற்றம் சமூக புரட்சி அறிவு ஆசான் தந்தை பெரியார் அவர்களும் அதே போல புரட்சியாளர் டாக்டர் அம்பேத்கர் அவர்களும் ஒரு நாணயத்தின் இரண்டு பக்கங்கள் அவர்களுடைய எந்த கொள்கைகளை எடுத்து சொன்னாலும் மேற்கோள்களை எடுத்து சொன்னாலும் அதற்கு கீழே பெரியார் என்று போட்டால் அம்பேத்கர் சொன்னதற்கு கீழே பெரியார் என்று போடலாம் பெரியார் சொன்னதற்கு கீழே அம்பேத்கர் என்று போடலாம் ஏனென்றால் கருத்தியலால் ஒன்றுபட்டவர்கள் அதுபோலத்தான் நாங்கள் இங்கே அந்த பணியை செய்து கொண்டிருப்பதிலே தான் அந்த பணியை சிறப்பாக செய்து கொண்டுவதற்குத்தான் உங்கள் வாழ்க்கை நீள வேண்டும் உங்களை வாழ்த்த வந்திருக்கிறோம் சம்பிரதாயத்துக்கு அல்ல பெருமைக்காக அல்ல விளம்பரத்துக்காக அல்ல அரசியல் லாபத்துக்காக அல்ல சில பேர் உங்களை பற்றி ரொம்ப கவலையோடு இருக்கிறார்கள் இப்போது அவர்கள் நன்றாக நினைத்துப் பார்க்க வேண்டும் என்றைக்கும் உங்களுடைய காவலர்களாக நாங்கள் இருக்கக்கூடியவர்கள் அதை நினைத்துப் பார்க்க வேண்டும் திராவிடம்தான் காப்பாற்றும் திராவிடம்தான் ஒன்றாக ஆக்கும் திராவிடம்தான் உயர்த்தும் அதிலே ஒன்றும் சந்தேகமே இல்லை இதை நன்றாக புரிந்திருக்கிறவர் எழுச்சி தமிழர் அவர்கள் இதில் யாருக்கும் சந்தேகம் வேண்டிய அவசியமே கிடையாது இந்த நேரத்தில் ஒன்றை சொல்ல வேண்டும் நீண்ட காலமாக இன்னமும் ஒரு அழகான ஒரு சிறப்பு என்னவென்று சொன்னால் இங்கே மற்ற சகோதரர்கள் பாராட்டியதை விட அருமை திரு இயக்குனர் லட்சுமி ராமகிருஷ்ணன் அவர்கள் ஒரு வார்த்தை சொன்னார் ஜாதி இல்லை மதம் இல்லை என்று சொன்னார் ஆனால் அவர் மாறி இருக்கிறார் ஆனால் இன்றைக்கு இன்னமும் ஜாதி இருக்கிறது சொல்கிற கூட்டம் ஜாதி இருக்கின்றது என்பாரும் இருக்கின்றானே என்றார் புரட்சி கவிஞர் இருக்கிறார்கள் இருப்பது மட்டுமல்ல அதை காப்பாற்ற வேண்டும் என்று சொல்கிறார்கள் காப்பாற்ற வேண்டும் என்று விட இன்றைக்கு அரசியல் சட்டத்தையே மாற்றியாக வேண்டும் மனு தர்மம் வந்தாக வேண்டும் என்று சொல்லக்கூடியவர்கள் அந்த மனு தர்மம் வந்தால் என்ன ஆகும் என்பதைத்தான் தந்தை பெரியாரும் அம்பேத்கர் அன்றும் என்றும் திருமா போன்றவர்களும் எங்களை போன்றவர்களும் இந்த பணியை இன்றைக்கு செய்வதற்கு அவசியமே இதுதான் மிக முக்கியம் மனிதர்களுக்குள்ளே எதற்கு வேதம் என்று கேட்டார்கள் உண்மை அந்த சமுதாயத்தை காணுவதற்காகத்தான் இன்றைக்கும் நாம் போராட வேண்டியிருக்கிறது இருக்கிறது இன்னமும் ஆணவ கொலைகள் இன்னமும் ஜாதிக்காக சொந்த பெற்ற பிள்ளையை பாசத்தை தூக்கி எறிந்துவிட்டு கூலிப்படையை கொண்டு வந்து கொல்லுவதற்கு தயாராக இருக்கிற அந்த வெறித்தனம் இருக்கிறத அந்த வெறித்தனம் ஜாதி அல்லவா ஜாதி ஆணவம் அல்லவா மதத்தால் மிக முக்கியமாக சிறுபான்மை சமுதாயமா அவர்களை அலட்சியப்படுத்துங்கள் அவர்களை ஒதுக்குங்கள் அவர்களுக்கு குடியுரிமை கொடுக்காதீர்கள் என்று சொல்லக்கூடிய அளவிற்கு மதத்தை காரணமாக காட்டியவர்கள் மதம் பிடித்து அலைகிறார்கள் யானைக்கு மதம் பிடித்தால் ஆபத்து மனிதர்களுக்கு மதம் பிடித்தால் அதைவிட ஆபத்து அதைத்தான் பார்த்து கொண்டிருக்கிறோம் ஆனால் இந்த மாதிரியான ஒரு சூழ்நிலையில எடுத்து சொல்லிக் கொண்டிருக்கிற போது இந்த ஜாதி வரி இதை எதிர்ப்பதற்கு ஒரு திருமா அல்ல ஆயிரம் திருமாக்கள் உருவாக்கப்படுவார்கள் வருகிறார்கள் என்பதற்குத்தான் இந்த கூட்டம் அடையாளமாக இருக்கக்கூடிய அந்த வாய்ப்பு எனவே தான் இன்னமும் ஜாதி எதிர்த்து போராட வேண்டும் ஜாதியை நியாயப்படுத்துகிறார்கள் அண்மையிலே கூட அதற்கு ஒரு அமைப்பே இருக்கிறது இப்படி நான் சொல்லுவதனாலே யாரும் அதை புரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக சொல்கிறேன் ஆர் தலைவர் அவர்கள் வெளிப்படையாகவே ஜாதி இருந்தாக வேண்டும் ஜாதி முறைதான் நமக்கு சிறப்பானது மதம்தான் நம்மை உயர்த்துவது என்று தெளிவாக எடுத்து சொல்கிற நேரத்தில் அதற்கு எதிர்குரல் கொடுக்க ஒரு சிறுத்தை அல்ல ஓர் சிறுத்தைகளும் புலிகளும் வேகமாக இன்றைக்கு வருவோம் அதற்கு எங்களை போன்றவர்கள் வாழ்ந்து காட்டுவோம் அடையாளம்தான் அத்தனை பேரையும் தனித்தனியே காட்ட வேண்டிய அவசியமில்லை ஒரு திருமாவை காட்டினால் போதும் என்று சொல்லக்கூடிய அளவிற்கு எழுச்சி தமிழராக திருமாவர்கள் இங்கே இருக்கிறார்கள் அதைத்தான் எண்ணி பார்க்க வேண்டும் எனவே அவரை பாராட்டுவது எங்களை நாங்களே பாராட்டுவதைப் போல அவரை வாழ்த்துவது எங்களை நாங்களே வாழ்த்து கொள்வது போல ஏனென்றால் இந்த குடும்பம் அதுவும் அவருக்கும் எங்களுக்கும் இருக்கிற நெருக்கம் இருக்கிறதே அது சாதாரண நெருக்கம் அல்ல இளைய தலைமுறை புரிந்து கொள்ள வேண்டும் அவருக்கு கொள்கை பாலூட்டி தாலாட்டு கொள்கை தாலாட்டு நடத்திய இடம் பெரியார் திடல் என்பதை யாரும் மறந்திருக்க முடியாது நல்லோரும் நினைவுபடுத்திக் கொள்ள வேண்டும் எனவேதான் எங்களுக்குள்ளே இருப்பது கூட்டணி நட்பல்ல இது உறவு அதுதான் மிக முக்கியம் அந்த உறவு என்பது இருக்கிறத அது மிக முக்கியமான அடிப்படை இரத்த உறவை விட நான் சொன்னது போல கொள்கை உறவு ஆகவேதான் திருமாவர்களே இன்னும் நீங்கள் கண்ட களங்கள் ஏராளம் காண வேண்டிய களங்கள் இன்னும் அதிகமாக இருக்கின்றன எனவே நீங்கள் வாழ வேண்டும் என்று சொல்லுவது இருக்கிறதே அது திருமா என்ற ஒரு தனி மனிதருக்காக அல்ல இந்த சமுதாயம் வாழ வேண்டும் இந்த சமுதாயம் விடுதலை பெற்றாக வேண்டும் இந்த சமுதாயம் எழுச்சி பெற வேண்டும் உலகத்திலேயே அம்மையார் அவர்கள் சொன்னார்கள் மிக தெளிவாக கருத்தை சொன்னார்கள் இன்றைக்கு உலகில் எங்காவது தீண்டாதவர்கள் நெருங்காதவர்கள் பார்க்க கூடாதவர்கள் என்று உலகத்தில் இருக்கிறதா என்று தெரியவில்லை நீங்கள் நினைக்கலாம் என்னையா இதை பேசுகிறார என்று நம்மவர்கள் ஆஸ்திரேலியாவுக்கு போகிறார்கள் அமெரிக்காவுக்கு போகிறார்கள் படித்தவர்கள் படிப்பு கொடுத்தார்கள் படிப்பை பொதுவுடைமையாக்கினார்கள் கல்வி நீரோடையாக வந்தது சமூக நீதி வந்தது இந்த சமூக நீதியினால அங்கெல்லாம் சென்றிருக்கிறார்கள் பெருமை சிந்தனை செல்வர்கள் சொன்னதை போல அந்த வாய்ப்பு கிடைத்திருக்கிறது ஆனால் இவர்கள் போவதற்கு முன்னால் அங்கே ஒரு ஜாதி போயிருக்கிறது அங்கே ஜாதி எதிர்த்து போராட வேண்டிய கட்டத்திலே இன்னும் இருக்கிறார்கள் அண்மையிலே வழக்குகள் போடப்பட்டிருக்கின்றன இங்கிருந்து சென்றவர்கள் அங்கே ஜாதி பிறக்கவில்லை ஆனால் இங்கிருந்து சென்றவர்கள் எதை ஏற்றுமதி செய்யக்கூடாதோ அதை ஏற்றுமதி செய்து அங்கே வழக்கு மன்றத்தில் ஜாதி போட்டுக் கொண்டிருக்கிறார்கள் எனவே இது உலகளாவிய இயக்கமாக இன்றைக்கு ஜாதி ஒழிப்பு இயக்கம் மனித நேயத்தை சுயமரியாதையை சமத்துவத்தை உருவாக்க வேண்டும் சமத்துவம் வெறுப்பு அரசியல் அல்ல சுயமரியாதை வெறுப்பு அரசியல் அல்ல அனைவருக்கும் அனைத்தும் என்பதுதான் சமூக நீதி நம்முடைய முதல்வர் அவர்கள் தந்தை பெரியாரர்களுடைய பிறந்த நாளை சமூக நீதி நாளாக கொண்டாடினார்கள் டாக்டர் அம்பேத்கர் அவர்கள் புரட்சியாளர்களுடைய பிறந்த நாளை அவர்கள் சமத்துவ நாள் என்று அறிவித்தார்கள் அப்படி கொண்டாட நேரத்த சமத்துவம் சமூக நீதி இவைகளெல்லாம் இருக்கிற காலகட்டத்தில் அதுக்கு என்ன விளக்கம் என்று சொல்கிற நேரத்தில் ஒரே ஒரு வரியிலே சொன்னார்கள் அனைவருக்கும் அனைத்தும் அதைத்தான் அவர் சொன்னார் அனைவருக்கும் அனைத்தும் யாருக்கும் வஞ்சனை கிடையாது யாருக்கும் ஆதிக்கம் கிடையாது அனைவருக்கும் அனைத்தும் யாதும் ஊரே யாவரும் கேளீர் என்ற பரந்த விரிந்த ஒரு தத்துவத்துக்கு எதிரானதுதான் சாதி வருணாசிரம தர்மம் வரி ஜாதி வரி ஆகவேதான் ஏன் பெண்களை கூட அவர்கள் எந்த ஜாதியாக இருந்தார்கள் இவர்களுடைய அமைப்பு முறையில இருக்கிற உயர்ஜாதி கீழ் ஜாதி என்றாலும் அந்த பெண்களை நமோ சூத்திரர்கள் என்றுதான் முத்திரை குத்தினார்களே தவிர அவர்களை சமத்துவத்தை பெண்கள் படித்தவர்களாக இருந்தாலும் அவர்களும் படிக்க கூடாது அவர்களும் உத்தியோகம் பெறக்கூடாது என்று சொன்னார்கள் அண்ணல் அம்பேத்கர் அவர்கள் அவ்வளவு பெரிய சட்ட மேதையாக இருந்து அரசியல் சட்டத்தை எழுதி கொடுத்து பிறகு சட்ட அமைச்சராக ஆகி வழிகாட்டி கொண்டிருக்கிற நேரத்தில் இந்து சட்ட திருத்த மசோதா என்று ஹிந்து கோட்பில் என்று வந்த போது அவர் ஏன் பதவி விலகினார் தனக்கு பெரிய இலாக்கா கிடைக்கவில்லை என்பதற்காகவா தனக்கு பிரதமர் பதவி கிடைக்கவில்லை என்பதற்காகவா அண்ணல் அம்பேத்கர் அவர்கள் புரட்சியாளர் பதவி வழங்கினார் இளைஞர்களை தெரிந்து கொள்ளுங்கள் இன்றைக்கு ஒரு கட்சியில இருந்து இன்னொரு கட்சிக்கு போகும்போது பதவியை மையப்படுத்துகிறார்கள் அல்ல அவர் மாறாக மகளிருக்கு சொத்துரிமை என்று கொண்டு வந்தார் மகளிருக்கு இந்து சமுதாயத்திலே இருக்கக்கூடிய இந்து மதத்தில இருக்கிற பெண்களுக்கு ஆண்களுக்கு மட்டும் தான் சொத்துரிமை இயக்கத்தின் முதல் கொள்கை என்று வருகிற போது அந்த பிறவி பேதத்துக்கு விளக்கம் சொன்னார் தந்தை பெரியார் பிறவி பேதம் என்றால் ஜாதி கீழ் ஜாதி என்பது மட்டும் பிறவி பேதம் அல்ல ஆண் உயர்ந்தவன் பெண் தாழ்ந்தவர் என்ற அதையும் போல அகற்ற வேண்டும் என்று ஒப்புக்கொள்ளவில்லை பாராளுமன்றத்தில் நேரு உதவி செய்ய முடியவில்லை பிரதமராலே அதன் காரணமாகத்தான் அவர் பெண்ணுக்கு சொத்துரிமை அவ்வளவுதான் பிள்ளைகளுக்கு சொத்துரிமை அதே போல பெண்ணுக்கு அவ்வளவுதான் அதுல என்ன ஆண் பெண் பேதம் இருக்கிறது என்று சொன்னால் நம்முடைய நாட்டில் நீண்ட காலமாக இருக்கிற அந்த மூலத்தனம் பழமொழியில கூட என்ன ஆஸ்திக்கு ஒரு ஆண் ஆசைக்கு ஒரு பெண் ஆசைக்கு மட்டும் பெண் அவ்வளவுதான் சொன்னது அதை மாற்றி காட்டிய இரண்டு பெரும் தலைவர்கள் தான் தந்தை பெரியாரும் பாபா சாஹேப் அண்ணா அம்பேத்கர் அவர்களும் அந்த போராட்டம் இன்றைக்கும் தொடர்கிறது அதற்கு மிகப்பெரிய திருப்பம் உண்டானது திராவிடர் இயக்கத்தினாலே ஐக்கிய முற்போக்கு கூட்டணி நேரத்தில் அம்பேத்கர் எதை எந்த கருத்தை முதல்ல செய்தார்களோ அதையே மத்திய அரசிலே ஒன்றிய அரசிலே அவள் வந்தபோது மிகத் மிக தெளிவாக அவர்கள் பங்கேற்று ரெண்டாயிரத்தி ஆறில் எதை அம்பேத்கர் எது நிறைவேறவில்லை என்று மனம் நொந்து போனாரோ அந்த கருத்தை செயல்படுத்தக்கூடிய வழிகாட்டிய பெருமை தமிழ் மண்ணுக்கு உண்டு பெரியார் மண்ணுக்கு உண்டு சமூக நீதிக்குண்டு அங்கேதான் மீண்டும் பெண்களுக்கும் சொத்துரிமை உண்டு என்ற சட்டம் வெற்றி பெற்றது காரணம் போராட்டம் எனவேதான் போராட வேண்டிய நேரத்தில் போதா போராட வேண்டும் வாதாட வேண்டிய நேரத்திலே வாதாட வேண்டும் எனவேதான் திருமாக்கள் வாழ வேண்டும் திருமாவர்கள் பல்லாண்டு காலம் வாழ வேண்டும் என்று சொல்லுகிற நாம் ஆசைப்படுவதெல்லாம் அதுபோல நாடாளுமன்றத்திலே அவர்கள் குரல் கொடுக்க ஆரம்பித்தால் நடுங்குகிறார்கள் சிறுத்தையை கண்டால் நடுங்குவார்கள் பாராளுமன்றத்துக்குள்ளேயே சிறுத்தைகள் வந்து விட்டடவே என்பதற்காக இந்த சிறுத்தை சாதாரணமான சிறுத்தை அல்ல சிதம்பரத்தில் பழைய நண்பன் உள்ளே போக முடியவில்லை சிதம்பரம் போவேனா அவரை கா தரிசிப்பேனா என்று பாட்டு பாடியதோடு சரி இவர்களுக்கு தெரியும் இசை வல்லுநர்களுக்கு தெரியும் ஆனால் இந்த நந்தன் புரட்சி நந்தன் அதே சிதம்பரத்தில் வென்று காட்டி நாடாளுமன்றத்துக்குள்ளே போன நண்பன் எனவே தான் இந்த புரட்சி நணனை கண்டு அவர்கள் நடுந்துவதிலே நியாயம் இருக்கிறது நம்மாலே புரிந்து கொள்ள முடிகிறது அதன் காரணமாகத்தான் நீங்கள் நீண்ட காலம் இங்கே போராட்டத்துக்கு வர வேண்டும் களத்தை தயாரித்து வைத்திருக்கிற நேரத்தில் இன்னும் அவருடைய பணிகள் முடியவில்லை பாசறைகள் தயாராக இருக்கிறது ஆயுதங்கள் சரியாக இருக்கிறது இந்த நேரத்தில் நான் ஒன்றை உங்களுக்கு அறிவுரையாக அல்ல உரிமை உறவு உரையாக இது ஒரு புது சொல் உறவு உரை அதுதான் மிக முக்கிய அறிவுரை அல்ல உறவு உரை உங்களை பற்றி ஏடுகளில மிகப்பெரிய புகழ் வருகிற நேரத்தில் எப்படியாவது கலகம் மூட்ட வேண்டும் எப்படியாவது சிண்டு முடித்தனம் செய்ய வேண்டும் என்று பல செய்திகள் மிக தெளிவாக பல கண்ணி வெடிகள் புதைக்க வைக்கப்பட்டிருக்கின்றன எனவே நீங்கள் நடக்க வேண்டிய நேரத்தில் கவனமாக நடக்க வேண்டும் அந்த உங்களுக்கு நாங்கள் கேடயமாக இருக்கிறவர்கள் நீங்கள் வாழாக இருந்தால் நாங்கள் கேடயமாக இருக்கிறவர்கள் எச்சரிக்க வேண்டியது எங்களுடைய வேலை எங்கெங்கெல்லாம் கனிவடிகள் இருக்கிறது ஏமாந்து விடக்கூடாது இந்த நேரத்தில் அரசியலிலே உங்கள் வெற்றியை தடுக்க முடியாதவர்கள் குறுக்கு வழியிலே வந்து கொண்டிருக்கிறார்கள் நெடுக்கு வழியிலே வந்து கொண்டிருக்கிறார்கள் எப்போதுமே அவர்கள் நேர் வழியிலே வந்ததாக வரலாறே கிடையாது அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில் உரிமையோடு உங்களை சொல்ல கடமைப்பட்டிருக்கிறோம் எனவேதான் நீங்கள் எச்சரிக்கையாக இருக்க வேண்டிய காலகட்டம் எல்லா துறையிலும் ஏதாவது ஒரு கேள்வியை கேட்டு எப்போதாவது எதை சொன்னால் அதையே பெரிதாக்கி அதை மிகப்பெரிய அளவுக்கு ஆக்கி கொண்டிருப்பார்கள் பழைய பழமொழி சொல்வார்கள் பேனை பெருமாளாக்குவது ஆக்குவது என்று பெருமாள் அல்ல பெருமாள் அவ்வளவுதானே தவிர பெருமன்றை ஆனால் அதையெல்லாம் செய்ய வேண்டும் நினைக்க நேரத்தில் எச்சரிக்கையாக இருங்கள் உங்களுடைய பாதுகாவலன் என்ற முறையிலும் உங்களுக்காக இருக்கிற இந்த திடல் எப்போதும் உங்களுக்கு பாதுகாப்பாக இருக்கும் என்ற காரணத்தினாலும் இதை சொல்ல வேண்டியது உங்களுடைய பிறந்தநாள் விழாவிலே இந்த கடமை ஏனென்றால் உங்களை நேரடியாக சந்திக்க களத்திலே சந்திக்க முடியாதவர்கள் கீழே குழி தோண்டலாமா என்று பார்க்கிறார்கள் தண்ணி வெடியை வைக்கலாமா என்று பார்க்கிறார்கள் எச்சரிக்கை எச்சரிக்கை திருமா வாழ்க ஜாதி ஒழிக மத வெறி ஒழிக மனித நேயம் பொங்கட்டும் மதவெறியை மாய்ப்போம் மனித நேயத்தை மிகப்பெரிய அளவுக்கு காட்டுவோம் என்பதற்காகத்தான் கொள்கை பூர்வமாக வந்திருக்கிற உங்களை பாராட்டி பாராட்டி உங்கள் வாழ்க்கை என்பது உங்களுக்காக அல்ல சமுதாயத்திற்காக அடுத்த தலைமுறைக்காக எழுச்சிக்காக நீண்டகால வாழுங்கள் நல்ல உடல் நலத்தை பாதுகாத்து வாழுங்கள் அதைவிட மிக முக்கியம் பொது நலத்தில பிரச்சனை இல்லாத அளவிற்கு சிறப்பாக வாழுங்கள் என்று கூறி விளை வணக்கம் நன்றி